அனைவருக்கும் வணக்கம். அம்மாவோட ஜெயந்தியை ஒட்டி அம்மாவை பற்றி நினைவு பண்ணுறதுன்றது ஒரு பெரிய பாக்கியம். அம்மாவோட அன்பு மொழிகள்ல இருந்து அம்மா சொன்னது இந்த 3 சேயிங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு இதை பற்றி தான் சொல்லலான் இருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து அம்மா இதில் சொல்கிறாங்க, யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்கு அம்மா ஒருத்தி இருக்கிறாள் என்பதை நினைவில் கொள். இந்த சேயிங் வந்து நான் அம்மாவோட படத்தில் கீழே இந்த அன்பு மொழி இருக்கும். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் எனக்கு அப்போ ஒரு டஃப் டைம், என்னோடய டாட்டர் கொஞ்சம் சிக்காக இருந்தா. ஸோ அப்போ ரொம்ப பயம், ரொம்ப குழப்பம், என்ன பண்ணன்னு தெரியல. இந்த மாதிரி டைமில் தான் வந்து அம்மா கிட்ட, இந்த படத்தில் இருக்கிற அம்மா கிட்ட வந்து அம்மா கண்ணை பார்த்து, அம்மா நான் இதை எப்படி சமாளிக்கிறது, அம்மா நீ உண்மையிலே இருக்கிறியா இல்லையா, நீ எனக்கு வந்து உதவி செய்ய அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணேன். அதுக்கப்புறமே நிறைய விஷயங்கள் அம்மா வந்து உண்மையிலே வந்தாங்க. வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் படிப்படியாக நிறைய மாற்றங்களை எனக்கு வந்து உண்டு பண்ணி கொடுத்தாங்க. அப்போ தான் அம்மாவோட அன்பு மொழிகளையும் ஃபஸ்ட் டைம் நான் அப்போ தான் வாசித்தேன். அப்போ அந்த முழு இது புத்தகம் அது எதுவுமே வாசித்தப்போ தான் வந்து எனக்கு ரொம்ப அம்மா கிட்ட ஒரு நெருக்கம் உண்டாச்சு. நான் வந்து அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, கடவுளை வந்து எப்போவுமே நம்ம வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர்னு தான் பார்ப்போம். ஆனால் கடவுள் வந்து உண்மையிலே எவ்வளோ அன்பானவர், அவருக்கு இவ்வளோ அன்பு அவர்கிட்ட இருக்குது. அம்மாவோட வடிவில் அம்மா வந்து இவ்வளோ அன்பானவங்க, இவ்வளோ அன்பு. அதுதான் எனக்கு வந்து ரொம்ப எனக்கு அப்போ பிடிச்சிருந்தது, ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதனால் இந்த அன்பு மொழி எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். இதுக்கு அடுத்தது வந்து அம்மா இதில் சொல்கிறாங்க, என் குழந்தை சேற்றையும் புழுதியையும் பூசிக்கொண்டு இருந்தால் அதை கழுவி மடி மீது அமர்த்தி கொள்வது என் கடமை அல்லவா. இது வந்து ஃபஸ்ட் டைம் இதை நம்ம அன்புமொழி புக்கில் வாசிக்கும் போது எனக்கு இது ரொம்ப புரியல. ஆனால் இப்போ இந்த கடந்த வருடங்களில் இது வந்து நம்ம எல்லா டிவோட்டிஸ்க்கும் இது எவ்வளோ அப்ளை ஆகும். அதுவும் அம்மா கிட்ட நம்ம டெய்லி பிரார்த்தனை பண்ண பண்ண எந்த அளவு அம்மா நமக்குள்ள நம்மளை சுற்றி எவ்வளோ மாற்றங்களை கொண்டு வராங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப இதுக்கு கூட என்னால் ரிலேட் பண்ண முடிஞ்சது. என்னோட லைஃப்லேயே நான் என்னோட குழந்தைங்களை வந்து ஹேண்டில் பண்ணது, ஏன்னா அம்மா எப்போவுமே நமக்கு சொல்லி கொடுப்பாங்க, பொறுமையாக இருக்கணும், அதேமாதிரி பிறர் குற்றம் காணாதே, உனது தவறுகளையே பார், ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம எப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், எல்லாமே அம்மா சொல்லுவாங்க. இது வந்து டெய்லி என்னோட இதில் நிறைய எனக்கு மாற்றங்களை கொண்டு வந்துச்சு.
அதே மாதிரி நமக்கு நம்மளோட மைண்டுக்குள்ளே எவ்வளோ இப்போ நம்ம மனசில் ஒரு குழப்பம் இருக்கும், பயம் இருக்கும், அது எல்லாத்தையும் அம்மா போக்கி தெளிவு கொடுத்து தைரியத்தை கொடுத்து எல்லாமே அம்மா வந்து நம்மளை உள்ளிருந்து வழி நடத்துகிறாங்க. சில நேரங்கள் நம்ம ஏதோ ஒரு தவறான பாதையில் போகிற மாதிரி இருக்குன்னா அப்போ வந்து எப்படியோ நமக்கு வந்து அம்மா வந்து வழிகாட்டுறாங்க, இது கிடையாது, இப்படி பண்ணக்கூடாது, இப்படி தான் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய ஒரு இன்ஸ்டன்சஸை வந்து நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால் எப்போல்லாம் எனக்கு இந்த மாதிரி ஒரு தாட் வருது, ஒரு டவுட் வருது, ஏதோ ஒரு மைண்டில் ஒரு கன்ஃபியூஷன் வருது, அப்போ அதை விட்டு வெளில வரணும்னா டக்குன்னு வந்து அப்போ அம்மாவை தான் வந்து நினைக்க தோணும். அம்மா நம்மளை இப்படி வழி நடத்துகிறாங்க, அம்மா நமக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு இந்த அன்பு மொழியை தான் அப்போ எனக்கு நினைக்க தோணும். அடுத்ததாக அம்மாவோட இந்த அன்பு மொழி வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனக்கு வந்து அம்மாவோட அன்பு மொழிகள்லேயே இமீடியட்டாக எனக்கு வந்து இப்போ எழுத சொன்னால் இதுதான் நான் வந்து டக்குன்னு எழுதிடுவேன். அது வேற எதுவும் இல்லை, இதுதான். மகளே, யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் வரவில்லையோ, யாரெல்லாம் வர இருக்கிறார்களோ அந்த என் பிள்ளைகளுக்கு என் அன்பை தெரிவித்துவிடு, என் நல்லாசைகள் அவர்களுக்கு எப்போதும் உண்டு. இது அம்மா கடைசி காமந்ததில் சொன்னது. எனக்கு இது வந்து ரொம்ப, ஏன்னா அம்மாவோட அன்பு, அம்மாவோட அருள், அவளோட தெய்வீகம், அவளோட தாய்மை பண்பு, அம்மாவே இதில் இருக்கிறா. ஏன்னா அம்மா வந்து அப்போ இருக்க டிவோட்டிஸை மட்டும் ஆசீர்வாதம் பண்ணுறதுன்னு இல்லாமல் இனி வரப்போகிறவங்க அப்படின்னு நம்மளையும் இதில் சேர்த்துக்கிட்டாங்க. அதனால் எனக்கு இந்த எல்லா இதுலேயும் நம்ம பார்க்கும்போது அம்மா அப்பா இருக்கிறாங்க, அவங்க நம்ம தந்தை தாய், அம்மாவோட அன்பு, அப்பாவோட அருள், சுவாமிஜியோட தைரியம், சுவாமிஜியோட வீரம், இதெல்லாம் நமக்கு வந்து துணையாக இருக்குது, துணையாக இருக்காங்க இவங்க. எப்போவுமே நம்ம இவங்களை பிரார்த்தனை பண்ணி நம்ம முன்னேறி செல்லணும். இது ஒரு பெரிய பாக்கியம். ரொம்ப நன்றி, வணக்கம்.